கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தைச் சேர்ந்த சஞ்சவி வீரத்திலும் பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் விதமாக வாள்கேடய வீச்சை தொடர்ந்து மூன்று மணி நேரம் ஒன்பது நிமிடங்கள் ஐந்து வினாடிகள் சுற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டு கலைகளில் வாள்கேடய வீச்சு முக்கிய விளையாட்டாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அழிந்து வரும் பாரம்பரிய கலைகளை பாதுகாக்கும் விதமாக கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டு கழகத்தில் ஐந்து வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி, மான்கொம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் உலக சாதனையாளர்களாகவும் ஜொலித்து வருகின்றனர். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் லாவண்யா தம்பதியரின் மகளான சஞ்சவி வீர்கலையான வாள்கேடய வீச்சை தொடர்ந்து மூன்று மணி நேரம் ஒன்பது நிமிடங்கள் ஐந்து வினாடிகள் சுற்றி Indian Book of World Record புத்தகத்தில் இடம் பிடித்தார். வீரத்திலும் பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் செய்த சஞ்சவியின் இந்த சாதனையை இந்திய, அமெரிக்கன் மற்றும் யூரோப்பியன் என மூன்று உலக சாதனை புத்தகங்கள் அங்கீகரித்து சஞ்சவிக்கு பதக்கங்களும் சான்றிதழ் கேடயம் வழங்கி உற்சாகப்படுத்தினர். இதற்கான நிகழ்ச்சியில் Indian Book of World Record Kovai மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பாராட்டுக்களை தெரிவித்தார். தொடர்ந்து சாதனை தொடர்ந்து சாதனை பதக்கம், சான்றிதழ் மற்றும் கேடயத்தை இந்திய உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் சதாம் ஹுசேன் மற்றும் தீர்ப்பாளர் பாலாஜி பிரதீபா ஆகியோர் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மேலாளர் கார்த்திக், துணை பயிற்சியாளர்கள், முல்லை தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டுக் கழக மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என் பேர் சஞ்சவி. நான் ரூபி மெட்ரிக் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் என்னோடய வயசு ஒம்பது. நான் நாலாவது படிக்கிறேன். நான் மூணு மணி நேரம் ஒம்பது நிமிஷம் அஞ்சு செகண்ட் பண்ணி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை முடிச்சிருக்கேன். என்னோட ஆசானுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி.
என்ன வேர்ல்ட் ரெக்கார்ட்?
வாழ்க்கை பண்ணியிருக்கேன் நான் வேர்ல்ட் ரெக்கார்டாக. ஜான்சி ராணி போட்டு பண்ணியிருக்கேன் குடியரசு தினத்துக்கு. நன்றி.
Thank you. Okay, எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக் சார். என் பொண்ணு கேஎல் சஞ்சீவி. அவங்க இன்றைக்கி வந்து வால்கேடயம் வீச்சு வந்து three hour nine minutes five seconds வந்து கண்டினியூஸாக பண்ணி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு ட்ரைனிங் கொடுத்த எங்கள் ஆசான் பிரகாஷ் சார் அவர்களுக்கும் எங்களுக்கு என்கரேஜ் பண்ண ஸ்கூல் நிர்வாகத்துக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த வால்கேடயம் வீச்சு பார்த்திங்கன்னா மொத்தமாக ரெண்டரை கிலோவுக்கு மேலே வருதுங்க. அதுக்கு வந்து கடந்த ஒரு மாதமாக காலையில் சாயங்காலம் ரெண்டு நேரமும் வெயிட் ட்ரைனிங்கு, ஸ்டாமினாக்காக ஜாகிங்னு சொல்லி எல்லாமே ஃபிசிக்கல் ட்ரைனிங்காக கொடுத்த எங்கள் ஆசான் பிரகாஷ் சாருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதுக்கப்புறம் இவளை வந்து இத்தனை வருஷம் இப்போ வந்து என்கரேஜ் பண்ண அனைத்து பெற்றோர்களுக்கும் அனைத்து எங்கள் பள்ளி மாணவர்களுக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியா புக் ஆஃப் உலக சாதனை புத்தகம் மற்றும் அமெரிக்கன் புக் ஆஃப் உலக சாதனை புத்தகம், யூரோப்பியன் புக் ஆஃப் உலக சாதனை புத்தகத்துடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ்ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து மாணவி சஞ்சய் அப்படிங்கக்கூடிய மாணவி வந்துட்டு வாள்கடயம் இரண்டரை ரெண்டரை கிலோ உள்ள வெயிட் உள்ள ஒரு வாள்கடயத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து மூணு மணி நேரம் ஒன்பது நிமிடம் ஐந்து வினாடிகள்னு சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு பொருளாதாரத்துடைய அந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கான்செப்டில் இன்றைக்கி வந்துட்டு அது குறிக்கும் வேகத்தை வந்து இன்றைக்கி சாதனை வந்துட்டு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாது இந்த சாதனை வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு இதான் முதல் முறையாக வந்துட்டு ஒரே ஒரே உலக சாதனை ஒரே ஒரு ரெக்கார்டை வந்துட்டு மூன்று இன்டர்நேஷ்னல் புக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அங்கீகரிச்சிருக்கோம். இந்த சாதனை வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவில் ஒரு பேசப்படும் பொருளாக வந்து இருக்க இருக்குது. இன்றைக்கி பெரிய ஏகப்பட்ட மக்கள் வந்து இந்த இந்த சாதனை வந்துட்டு கண்டுகளிச்சு ஏ ஏராளமான பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாதனைக்கு வந்துட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி நாலாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்த மாணவி வந்துட்டு அந்த உலக சாதனையை செய்து முடிச்சிருக்காங்க. நன்றி.
இதுக்கு முன்னாடி இந்த சாதனை ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
இந்த சாதனை வந்துட்டு இந்திய அளவுலையும் சரி தமிழ்நாடு அளவுலையும் சரி இதான் முதல் முறையாக வந்துட்டு நிகழ்த்தப்பட்ட ஒரு சாதனை.